அனைவருக்கும் வணக்கம். மனக்குற்றத்தால் கோவிலில் கூட்டம், குணக்குற்றத்தால் கோர்ட்டில் கூட்டம், செயல் குற்றத்தால் மருத்துவமனையில் கூட்டம் என்ற ஹென்றி பீச்சர் அவர்களின் பொன்வரி தான் இந்த நேரத்தில் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. எங்கு பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஆசிரியருடைய புலம்பல்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். அந்த புலம்பல்களை பாருங்கள். ஒரு பக்கம் அரசு வேலைக்கு காத்துக்கிட்டு இருக்க ஆசிரியர்கள், அவர்கள் வந்து டெட் பேப்பரில் பாஸ் பண்ணாலும் தேர்வு எழுதி பாஸ் பண்ணினாலும் நியமன தேர்வு எழுதினா தான் அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுலேயும் 2012இல் டெட் தேர்வில் பாஸ் பண்ணவங்க அப்போ வந்த நோட்டிஃபிகேஷன் படி 7 ஆண்டுகள் தான் செல்லும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் அந்த டெட் தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா 7 ஆண்டுகள் வரைக்கும் அதனுடைய அந்த பாஸ் தன்மை நம்ம செல்லும். 7 ஆண்டுகள் முடிவுற்ற நிலையில் அது செல்லாது. இப்போ 2025 நடக்குது அப்படின்னா திரும்பவும் அவங்க டெட் தேர்வில் எழுதணும். எழுதி முடித்தா தான் அடுத்த நியமன தேர்வுக்கு தகுதி பண்ண முடியும்னு சொல்கிறாங்க சில பேர். அப்படிலாம் சூழ்நிலைகள் இருக்குது. ஏற்கனவே அரசு வேலையில் பார்ட் டைம் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்க நிறையா பேர் போராடிட்டு இருக்காங்க, நிரந்தரமாக எங்களை பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லி. அடுத்து டெட் பேப்பர் நீங்கள் கண்டிப்பாக எழுதணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தமிழகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு 1,75,000 பேருக்கு உத்தரவிட்டாங்க. ஆர்டிஐ ஆக்ட் படி ஆசிரியர் நியமனத்துக்கு புதிய விதிமுறை கொண்டு வந்தாங்க. அந்த விதிமுறையின்படி இவங்கெல்லாம் டெட் தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வேலை. அப்படி பாஸ் பண்ணுறதுக்கு 2 வருடம் உங்களுக்கு டைம் கொடுக்குறோம். அந்த 2 வருடத்தில் நீங்கள் பாஸ் பண்ணலைன்னா நீங்கள் கட்டாயமாக வீட்டுக்கு செல்லுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. 1990, 92 அந்த ஆண்டுகளில் நியமனம் பெற்றவங்க, அதுக்கு பிறகு நியமனம் பெற்றவங்கெல்லாம் அன்றைக்கு இருந்த தமிழக அரசின் ஆசிரியர் நியமன சட்ட விதிகளின்படி நியமிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ உச்ச நீதிமன்றம் போடக்கூடிய உத்தரவானது இந்த கல்வி உரிமை சட்டம் வந்ததுக்கப்புறம் தான் உள்ள சட்டம். அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி இந்த உத்தரவு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்னதாக நியமனம் பெற்றவர்களும் இந்த தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லும்போது அதில் விதிவிலக்கு கோரலாமா அப்படின்னு சொல்லிலாம் சில ஆசிரியர்கள், சில சங்கங்கள் கேட்குறாங்க. ஆனால் எது எப்படியோ இறுதியாக உச்ச நீதிமன்றம் வழங்கிய அந்த முடிவு தீர்ப்பு அதில் பணி நிறைவு செய்வதற்கு 5 வருஷம் உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுத்துட்டாங்க. இப்படி அந்த பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய புலம்பல் ஒரு பக்கம் இருக்குது. அடுத்து இந்த ஆசிரியர்களையும் சிபிஎஸ், அதாவது தன் பங்கேற்பு ஓய்வு திட்டத்தில் நியமனம் பெற்றவர்கள் ஓய்வூதியம், பழைய ஓய்வூதியம் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டு புலம்பிக்கிட்டு இருக்க ஆசிரியர் கூட்டம் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்து, அவங்களும் ஒரு பக்கம் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. இவர்களுக்கு சில ஆறுதலான செய்திகளும் இருக்குது பாருங்கள். இடைநிலை ஆசிரியர் நியமனம் 2340 பேர் நம்ம தமிழக அரசு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நியமித்தது. அது ஒரு சந்தோஷமான செய்தி தான். அடுத்தது கடந்த 8ஆம் தேதி தான் பட்டதாரி ஆசிரியர் நியமனம். 1ஆம் தேதியே நியமனிச்சிட்டாங்க. பல பேர் ஏற்கனவே பாஸ் பண்ணி வச்சுருந்தாங்க நியமன தேர்வில். அவங்கள கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு தீர்ப்பின்படி நியமித்தாங்க. நியமித்து சில இடங்களில் அவங்களுக்கு பணியிட ஒதுக்கீடு இல்லாமல் அவர்களுக்கு இந்த 8ஆம் தேதியிலேருந்து ஒவ்வொரு அவங்க தேர்ந்தெடுத்த பள்ளியை காட்டிலும் வேறு பள்ளிகளில் இடம் கிடச்சி ஒரு சந்தோஷமான சூழ்நிலை நிலவுது. அடுத்ததை பார்த்திங்கன்னா, இந்த பணியில் உள்ள அரசு பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வு கட்டாயம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. அதுக்கு தமிழக அரசு, தமிழக கல்வித்துறை வந்து ஆசிரியர் சங்கங்கள், நிர்வாகிகள் அனைத்து மட்டத்திலையும் ஒரு கூட்டம் நடத்தி அவர்களுடைய கருத்து கேட்டு அதன் மூலமாக ஆசிரியர்களுக்கு ஒரு சிறப்பு தேர்வு நடத்தி ஒரு குறிப்பிட்ட வகையான வெயிட்டேஜ் கொடுத்து அவங்களுடைய சர்வீஸை பொறுத்து வெயிட்டேஜ் கொடுத்து நடத்தலாம் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்புக்கு வந்துட்டு அதன் மூலமாக உச்ச நீதிமன்றத்திலையும் சீராய்வு மனு தாக்கல் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதலான செய்தியும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததை பார்த்திங்கன்னா, இந்த ஓய்வூதியம் கேட்டு போராடக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் ஆராய்வ குழு அமைச்சாங்க. அதாவது ககன்தீப் சிங் பேடி IAS அவர்கள் தலைமையில் குழு அமைச்சு ஆசிரியர் சங்கங்கள்கிட்ட கருத்து கேட்டாங்க. கருத்துக்கள் கேட்டு அந்த கருத்து கேட்புகள் எல்லாமே தற்போதைக்கு முடிவுற்றது. இனி அவர்களுடைய முடிவு தான் நமக்கு ஆசிரியர்களுக்கு வரும் அப்படின்ற ஒரு ஆறுதலான செய்தியும் இருக்குது. இந்த செய்தியோடு சேர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு பாருங்கள். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம். இந்த பணியிடம் முழுவதும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்குரிய பாடமானது காமர்ஸ். இந்த பணியிடம் முழுவதுமாக நிரந்தரமான பணியிடம். இதற்குரிய கல்வி தகுதி எம்காம் ப்ளஸ் நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கணும். இந்த கல்வி தகுதியெல்லாம் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து இந்த 10 நாள்களுக்கு உள்ள நீங்கள் விண்ணப்பிக்க வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிஜிக்கு வந்து டெட் தேர்வு தேவையில்லை. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா தமிழகத்தில் உள்ள அனைத்து பிரிவினரை சார்ந்த ஆண்கள் பெண்கள் அனைவருமே விண்ணப்பிக்கலாம். இதில் ஓசி கேட்டகரி தான். அதனால் பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம், எஸ்சி, எஸ்சிஏ இவங்க எல்லாமே அனைவரும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பாருங்கள், நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி, இந்த விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி the secretary, Thiyagesar ஆலை ஹையர் செகண்டரி ஸ்கூல், உசிலம்பட்டி, மணப்பாறை 621312, திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்ட். இந்த முகவரிக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பாருங்க, இவர்களுக்குரிய சம்பளமானது கவர்மெண்ட் நாம்ஸ் படி வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் 10 நாட்களுக்குள்ளே உங்களுடைய விண்ணப்பத்தை அனுப்பலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில ஆசிரியர் நண்பர்கள் சந்தேகங்கள் கேட்டிருக்காங்க. அதாவது பிசிஎம் உமன் நான் சொல்லியிருக்காங்க, டிடிஎட் முடிச்சிருக்கேன், பிஏ லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன், 2017இல் டெட் பேப்பர் பாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வேலைவாய்ப்பு சார்பாக ஏதாவது தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு சின்ன சந்தேகமும் இருக்குது. ஏன்னா டெட் பேப்பர் 2017இல் டெட் முடிச்சிருக்காங்க. அப்போ அந்த டெட் பேப்பரில் பாஸ் பண்ணியிருக்கும்போது அந்த தேர்வில் இருக்க நோட்டிஃபிகேஷனை நீங்கள் கவனிக்கணும். அப்போல்லாம் வந்து டெட் தேர்வில் 7 ஆண்டுகள் அந்த தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தானே 7 ஆண்டுகள் மட்டும் அந்த பாஸ் வந்து தகுதியுடையது. 7 ஆண்டுகள் முடித்தா காலாவதி ஆயிரும்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு 2025இல் வந்திருக்கக்கூடிய டெட் நோட்டிஃபிகேஷனில் வந்து வாழ்நாள் முழுவதுக்கும் செல்லும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அந்த உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் உங்கள் ஆர்டரில் இருக்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு அப்படி 7 ஆண்டுகள் இருந்தால் 7 ஆண்டுகள் இந்த ஆண்டோட முடிஞ்சிரும். நீங்கள் இந்த தேர்வை நீங்கள் எழுதி பாஸ் பண்ணி வச்சுக்கிறது பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எம்சிஏ பிஎட் முடிச்சிருக்காங்க, வேக்கன்சி இருக்கான்னு இந்த நண்பர் கேட்டிருக்காங்க. பெரும்பாலும் நேரடியான பாடங்களை முடித்தவர்களுக்கு பெரும்பாலும் முக்கியத்துவம் தர்றாங்க. எம்சிஏ இந்த மாதிரி படிப்புகளுக்கு பெரும்பாலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் வந்து அடுத்து கல்லூரிக்கு போகக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வுகளை நீங்கள் எழுதிக்கிட்டால் நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக பாருங்கள், காமர்ஸ் வேக்கன்சி இருக்குன்னு தான் சொல்லுங்கன்னு சொல்லி இந்த நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கான வாய்ப்பு இதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த பணியிடங்கள் சார்பாக, வீடியோக்கள் சார்பாக ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.